பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்துவின் சோதனைகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சாத்தான் இயேசுவை மூன்று முறை சோதித்தான். இம்மூன்று தாக்குதல்களின் அடிப்படை நோக்கம் என்ன என்று நாம் காணலாம். மத்தேயு நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தையே இங்கு சாத்தான் முதலில் தாக்கினான். தான் உயிர் வாழ்வதற்கு அவசியமான உணவுக்கு இயேசு கொடுத்த முக்கியத்துவத்தை சோதிக்க விரும்பினான். அன்றாட சரீர தேவைக்கு உண்பவர்களை போஜன பிரியனாக மாற்றுவதே சாத்தானின் நோக்கமாகும். இதுவே முதல் சோதனை. இரண்டாவது தாக்குதல் அவரது ஆத்துமா மீது இருந்தது. இது ஒரு தனிப்பட்ட பாதுகாப்பின் சோதனையாக இருந்தது. மத்தேயு நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீர் தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். இந்த சோதனை சிந்தை, சித்தம் மற்றும் உணர்ச்சிகளை உள்ளடக்கியதாகும். சாத்தான் இயேசுவின் விசுவாசத்தை சோதித்து தேவனையே சந்தேகிக்கும்படி செய்தான். நாமும் அப்படியே தேவனை சந்தேகிக்கும்படிதான் அவன் விரும்புகிறான். இயேசுவை தேவாலயத்து உப்பரிக்கையின் மேல் நிறுத்தி அவரை தாழ குதிக்கும்படி கூறுவதன் மூலம் தொண்ணூத்தோராவது சங்கீதத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தேவனுடைய வாக்கை சந்தேகிப்பது மட்டுமல்லாமல் சங்கீதம் முப்பத்தி நாலு இருபதில் எழுதியிருக்கிறது போல அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்று எழுதப்பட்டுள்ள மேசியாவின் அதிகாரத்தை நிராகரிக்க சாத்தான் முற்பட்டான். மூன்றாவது தாக்குதல் அவரது ஆவியின் மீது இருந்தது. இது தனிப்பட்ட வெற்றியை குறிக்கிறது. மத்தேயு நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். இயேசு சாஷ்டாங்கமாய் விழுந்து அவனை பணிந்து கொள்ள வேண்டும் என்று சாத்தான் முற்பட்டான். இயேசு மாத்திரமல்ல, மனித குலமே தன்னை வணங்க வேண்டும் என்று அவன் ஏங்குகிறான். முந்தின மனுஷனாகிய ஆதாமின் பிள்ளைகள் எகிப்திலிருந்து இஸ்ரவேலுக்கு வெளியேறும் போது இம்மூன்று சோதனைகளிலும் தோல்வி அடைந்தனர். பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவோ சாத்தானின் அதே சோதனைகளை எளிதாக மேற்கொண்டு தனது பிதாவின் ஊழியத்திற்கு தகுதியானவர் என்பதை நிரூபித்தார். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஆகவே இந்த வசனத்தின்படி தேவனுடைய சித்தத்தை செய்து என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர்களாக நாம் வாழ்வோம்.